வணக்கம். ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா, கன்சீவாக இருக்கும்போதும் சரி, குழந்த பிறந்து கொஞ்ச நாட்கள் ஆனதுக்கப்புறமும் சரி, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா, ஒரு குழந்தைக்காக ஏங்கி நிற்கிறோம். அந்த குழந்த வந்துட்டு நம்ம ரொம்ப பிரயத்தனப்படப்பட்டு ஒரு குழந்த பெற்றுக்க வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி நம்ம பெற்றுக்கிட்ட குழந்தைய பக்கத்தில் வந்துட்டு குழந்த பிறந்த உடனே அந்த குழந்தைய செல்ஃபோன்லேயும் சக்தி வாய்ந்த கேமராக்கள் மூலமாகவும் நிறைய டைரெக்ஷனில் படம் எடுத்து நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் போடுறது, ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்கிறது, பேரண்ட்ஸுக்கு இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் நெட்வொர்க் சைட்ஸில் அப்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆர்வ கோளாறுனால நம்ம நிறைய ஸ்டில்ஸ் எடுக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஸ்டில்ஸ் எடுக்கிறதுனால குழந்தையோட மனநிலை பாதிக்கப்படுறதோடு மட்டும் இல்லாமல், இந்த சக்தி வாய்ந்த ஃப்ளாஷ் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், குழந்தைகளோட கண்ணின் கருமணியை பாதிப்புக்குள்ளாக்கிடும். அதனால் கண் பார்வையை இழக்கிற அளவுக்கும் கூட குழந்தைகளுக்கு வந்துட்டு பாதிப்பு ஏற்படுறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி அடிக்கடி படம் எடுக்கிறதும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தையோட ரொம்ப மிக பக்கத்துலேயே ரொம்ப பக்கத்தில் இருந்துட்டு செல்ஃபோன்களை வச்சுட்டு பேசுகிறதும் குழந்தையோட உடல் நலத்துக்கு கேடு விளைவிக்கிறதோட உளவியல் ரீதியாகவும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இது அதே மாதிரி சில ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் குழந்தைகள் பராமரிப்பு குறித்து சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் கூட இந்த டிவைசஸ்னால ஏற்படுற ஒரு கதிர்வீச்சுகள் பற்றி பெற்றோர்கள்கிட்ட சரியான விழிப்புணர்வை ஹாஸ்பிட்டல் சைடு ஏற்படுத்துறதில்ல. அவங்க வந்துட்டு பணம் பண்ணுறது ஒன்று தான் வந்துட்டு குறிக்கோளாக வச்சிட்ருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு வந்துட்டு நம்ம குழந்தைங்க விஷயத்தில் நம்ம தான் விழிப்புணர்வோடு இருக்கணும். ஏன்னா நம்ம குழந்தை அப்படிங்கும்போது நம்மளுக்கு தான் அது வந்துட்டு ஒரு ப்ரிஷியஸ்னு தெரியுமே தவிர மற்றவங்களுக்கு வந்துட்டு அதை பற்றின ஒரு இது கிடையாது. ஸோ நம்ம வந்துட்டு இந்த மாதிரி பிறந்த குழந்தைங்கிட்ட டிவைசஸ் யூஸ் பண்ணுறதாகட்டும், குழந்தைய ஃபோட்டோ எடுக்கிறதாகட்டும், வீடியோ எடுக்கிறதாகட்டும், என்னதான் அது வந்து பிற்காலத்தில் மெமரிஸ்னாலும் கூட அது வந்து ஒரு ஏஜுக்கு அப்புறம் நம்ம செஞ்சோம்னா பரவாயில்ல. பட் ஆனால் ரொம்ப குட்டியாக இருக்கும்போது நம்ம அதெல்லாம் செய்கிறது குழந்தைகளுக்கு நிறைய விதத்தில் பாதிப்பை ஏற்படுத்துங்கிறத தெரிஞ்சுட்டு அதெல்லாம் நம்ம பண்ணாமல் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.